சுண்டைக்காய்கள் வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமாக அதை வந்து நான் இடிக்கல்லில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தட்டியிருக்கேங்க. முழுவதும் அப்படியே தட்டாமல் இது ரெண்டு ரெண்டாக உடையிற மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமாக நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பூண்டும் உளிச்சு வச்சுக்கணும். இப்போ வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காய்களை வந்து அதில் போட்டு வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமாக சின்ன வெங்காயம் பூண்டும் சேர்த்து அதில் வணக்கிட்டு கொஞ்சமாக புளிக்கரைசல், உப்பு இதில் சேர்த்திக்கணும். நான் கொஞ்சம் வெல்லமும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த சுண்டைக்காய்களெல்லாம் வேகட்டும். நம்ம ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி உடைக்கிறப்ப அதில் உள்ள நல்லா அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே நல்லா சுண்டைக்காய்களில் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறமாக ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2-3 வரமிளகா, மஞ்சள் தூள், சீரகம், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சுண்டைக்காய்கள் எல்லாமே இந்த புளிக்கரைசல், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் விழுது வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே ஒரே நாளில் செத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சுண்டைக்காய்க்கு வந்து ஒரு சக்தி அதிகமாக இருக்குது. சாதாரணமாகவே நம்ம மாதத்தில் ஒரு 2-3 நாள் வந்து இந்த சுண்டைக்காய்கள் வந்து சேர்த்திக்கிறப்ப மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாமே கூடிய சீக்கிரம் நல்லாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சுண்டைக்காய் நம்ம செய்கிறப்ப இதில் வந்து கசப்பு தன்மையும் அதிகமாக இருக்காதுங்க. சுண்டைக்காயில் தான் நம்ம இந்த பச்சடி செஞ்சோம் அப்படின்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த சுண்டைக்காய் பச்சடி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.